அந்த பயம் இருக்கணும். மோடியின் ஒரே வார்த்தை தான். விழுந்தடித்து போன் போட்ட முகமது யூனுஸ் அப்படியே பண்ணிடுறேன். இந்தியாவில் வாழும் சிறுபான்மையினரும் பெரும்பான்மையினரும் நல்லா இருக்கும்போது எந்த நாட்டில் வாழும் சிறுபான்மையினரும் நல்லபடி வாழ வேண்டும் என்றுதான் இந்தியா விரும்புகிறது. ஆனால் பங்களாதேஷில் சிறுபான்மையினராய் இருக்கும் இந்துக்களுக்கு எதிராக நடந்த கொடூரத்தை பார்த்தபின் சமூக நீதி என சும்மா பேசி திரியும் டூல் கிட் எல்லாம் அமைதியாக இருந்த நிலையில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பங்களாதேஷில் வாழும் இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என சொல்லியிருந்தார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்று இருக்கும் மோடி அவருடைய கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் இந்துக்கள் பாதுகாப்பு முக்கியம் மற்றும் மற்ற மைனாரிட்டி மக்களின் பாதுகாப்பு முக்கியம் என சொன்னது கிடையாது. ஆனால் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு அந்நாட்டை விட்டு வெளியேறிய பின் அங்கு நடந்து வரும் இந்துக்களுக்கு எதிரான கொடூரங்களை கட்டுப்படுத்த பிரதமர் மோடி சொன்ன பிறகும் பங்களாதேஷில் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றுள்ள முகமது யூனுஸ் இந்தியா எங்கள் உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடுகிறது என விமர்சனம் செய்திருந்தார். இருந்தாலும் ஓரளவுக்காவது இந்துக்களுக்கு ஆதரவு இருக்கும், நிலைமை சரியாகிவிடும் என்றெல்லாம் எதிர்பார்த்த மக்களுக்கு எந்த பலனும் இல்லாமல் தொடர்ந்து இந்து மக்களை கொடுமைப்படுத்திய கும்பலை பெரிதா கண்டுகொள்ளாமல் புதுசா பதவியேற்ற இடைக்கால தலைமையேற்ற தலைவர் முகமது யூனுஸ் அவர்களும் இருந்தாரோ என்ற கேள்வி எழுந்தது. இப்படியான நிலையில் சுதந்திர தின விழாவன்று பிரதமர் மோடி டெல்லி செங்கோட்டையில் மீண்டும் அழுத்தமாக பங்களாதேஷில் வாழும் இந்து மைனாரிட்டி மக்களுக்காகவும் மற்ற மைனாரிட்டி மக்களுக்காகவும் பேசிய பேச்சு பங்களாதேஷுக்கு மைல்டு அட்டாக் கொடுப்பது போலதான் அமைந்தது. இப்படியான நிலையில் இன்னும் சைலண்டா இருந்தா இந்தியா பங்களாதேஷுக்கு கொடுத்து இருக்கும் business deal, power and water source எல்லாம் கட்டாகலாம் என்பதை சுதாரித்துக் கொண்டு உடனே பிரதமர் அலுவலகத்திற்கு போன் போட்டு உள்ளார் பங்களாதேஷின் புது தலைவர். பங்களாதேஷில் அமைதியை நிலைநாட்டுவோம், இந்துக்கள் மற்றும் மற்ற மைனாரிட்டி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என பாரத பிரதமர் மோடியிடம் பதறி அடித்து போன் செய்து தெரிவித்து உள்ளார் முகமது யூனுஸ். இந்த விஷயத்தை பிரதமர் மோடி அவர்களை அவரது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இப்ப வந்து முகமது யூனுஸை பத்தி பதவி ஏற்ற உடனே மோடிஜி ஒரு ட்வீட்டர் போட்டார். ட்வீட், அதாவது எக்ஸ் தளத்துல பதிவு ஒன்று போட்டார். மோடிஜி போட்ட ட்வீட்டை வந்து த வயர் அப்படியே எடுத்து போட்டுட்டு அதுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல ட்வீட்டை படிக்கிறேன். My best wishes to Professor Muhammad Yunus on the assumption of his new responsibilities. We hope for an early return to normalcy, ensuring the safety and protection of Hindus and all other minority communities. India remains committed to working with Bangladesh to fulfill our friendship commitments. அது அப்படியே பெருசாக போகுது. அது இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் பாரத பிரதமர் மோடி ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையை எங்கேயுமே நேரடியா பிரயோகம் செய்யவே இல்லை. இந்த தரம் அவர் குறிப்பாக அதை செஞ்சிருக்காரு. அப்படின்னா இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வேற ஏதோ இருக்கு. அது ஒரு பாயிண்ட். அது என்ன அப்படிங்கிறத அவரா நமக்கு சொன்னாதான் தெரியும். அந்த சாணக்கியன் நமக்கு வந்து இதாங்க அப்படின்னு இல்லை, அவர் என்ன செய்ய போறாரு அதை வச்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒயர் அப்புறம் மற்ற காங்கிரஸ் இவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பத்தின கமெண்ட், ஹிந்துஸ்னு ஏன் சொன்னாரு? குறிப்பா காங்கிரஸ், என்ன காங்கிரஸ் அதனுடைய ஆதரவு பத்திரிகைகள் எல்லாரும், அவர் வந்து இந்த நாட்டில் உள்ள அனைத்து விதமான மக்களுக்கும் ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்குமான பிரதம மந்திரி, அவர் எப்படி இது மாதிரி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அதை கான்ட்ரவர்சியா மாத்திட்டாங்க.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.